Jammu Kashmir ரஜோரியில் ராணுவ வாகனம் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டிற்கு விரைந்து பதிலடி கொடுத்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. சுந்தர்பானி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டபோது தாக்குதல் நடந்துள்ளது. இதனிடையே பாதுகாப்பு படை தரப்பில் உயிரிழப்பு ஏற்பட்டதாக சமூக ஊடகங்களில் தவறான தகவல் பரப்பப்படுவதாகவும் தீவிரவாதிகளை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இந்திய ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி கீழையூர் பகுதியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் மயான கொலை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் திருக்கோவிலூரை சுற்றியுள்ள பத்திற்கும் மேற்பட்ட கிராமத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அங்காள அம்மனை வழிபட்டனர். பலர் மாரியம்மன், பத்ரகாளி, காட்டேரி போன்ற வேடமிட்டும் திருக்கோவிலூர் ஏரிக்கரை மூலையிலிருந்து கீழையூர் வரை சென்று தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.